வணக்கம் நண்பர்களே, Pira Insight YouTube சேனலுக்கு மீண்டும் வரவேற்கின்றோம். இன்று நாம் ஒரு மிக முக்கியமான அதே சமயம் அதிர்ச்சியூட்டும் தலைப்பை பற்றி ஆழமாக பேசப் போகிறோம். அதாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு அணுவாயுத போர் மூண்டால் என்ன நடக்கும்? இந்த போர் நடந்தால் எத்தனை மக்கள் பாதிக்கப்படுவார்கள்? எந்தெந்த பகுதிகள் அழிவை சந்திக்கும்? இந்த விளைவுகள் இந்த இரு நாடுகளுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதுக்கும் என்ன தாக்கம் ஏற்படுத்தும்? இதை பற்றி ஆழமாக ஆராய்ந்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எளிமையாகவும் புள்ளி விவரங்களுடனும் உங்களுக்கு விளக்கப் போகின்றோம். மேலும் இந்த வீடியோவில் ஆறு முக்கிய பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு கோணத்தையும் ஆராயப் போகின்றோம். ஆகையால் இந்த வீடியோவை முடிவு வரை பாருங்கள். லைக் செய்யுங்கள், பகிருங்கள், மறக்க வேண்டாம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முதலில் ஒரு அணுவாயுத போர் தொடங்கினால் அதன் உடனடி விளைவுகள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். எத்தனை மக்கள் பாதிக்கப்படுவார்கள், எந்தெந்த பகுதிகள் அழிவை சந்திக்கும் என்பதையும் பார்ப்போம். இதன்போது அணுவாயுதங்கள் வெடிக்கும் போது ஏற்படும் மிகப்பெரிய அழிவு முதல் முக்கிய விஷயமாக இருக்கும். ஆய்வுகளின்படி இந்தியாவும் பாகிஸ்தானும் தலா நூறு முதல் நூற்றி ஐம்பது அணுவாயுதங்களை பயன்படுத்தினால் உடனடியாக ஐம்பது முதல் நூற்று இருபத்தைந்து மில்லியன் மக்கள் உயிரிழக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அதாவது இந்த இரு நாடுகளின் மொத்த மக்கள் தொகையில் மூன்று முதல் ஏழு விழுக்காடு வரை பாதிக்கப்படும். முக்கியமாக இந்தியாவின் தில்லி, மும்பை, பெங்களூர், சென்னை போன்ற பெருநகரங்களும் பாகிஸ்தானின் கராச்சி, லாகூர், இஸ்லாமாபாத் போன்ற நகரங்களும் இலக்காகலாம் என்று கூறப்படுகின்றது. இந்த நகரங்கள் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்டவை. உதாரணமாக டில்லியில் மட்டும் இருபது மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்கின்றார்கள். இதனால் ஒரு வெடிப்பு நடந்தாலே பல மில்லியன் உயிரிழப்புகள் ஏற்படும். இந்த வெடிப்பு ஏற்படுத்தும் வெப்பம் மற்றும் கதிரியக்கம் மனித உடலுக்கு மிகப்பெரிய ஆபத்தானது. ஆனால் இந்த உடனடி விளைவுகள் ஒரு தொடக்கம் மட்டுமே. இப்பொழுது இரண்டாவது மிக முக்கிய விஷயத்தை பார்ப்போம். அணுவாயுத வெடிப்பு ஏற்படுத்தும் கதிரியக்க மாசுபாடு. இந்த கதிரியக்கம் வெடிப்பு நடந்த இடத்தில் மட்டுமல்ல, பல நூறு கிலோமீட்டர் தொலைவு வரை பரவும். இதன்போது காற்று, நீர், மண் எல்லாமே மாசுபடும். ஆகையால் இந்தியாவின் வடமேற்கு மா பகுதிகளான பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா மற்றும் பாகிஸ்தானின் பஞ்சாப், சிந்து பகுதிகள் மிகவும் பாதிக்கப்படும். இந்த கதிரியக்கம் உடலில் புற்றுநோய், மரபணு மாற்றங்கள் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மேலும் இந்த மாசுபாடு நீண்ட காலத்துக்கு, அதாவது பல தசாப்தங்களுக்கு இருக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த வெடிப்புகளால் பதினாறு முதல் முப்பத்தி ஆறு மில்லியன் டன் கரும்புகை மேல் வளிமண்டலத்தில் பரவி உலகளாவிய வெப்பநிலை இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை குறைக்கும்.
இதனால் இந்தியாவின் இந்தோ கங்கை சமவெளி உலகின் முக்கிய உணவு உற்பத்தி பகுதியானது பதினைந்து முதல் முப்பது விழுக்காடு மழைப்பொழிவு குறைவால் பாதிக்கப்படும். இதனால் விவசாயம் முற்றிலும் அழிந்து உணவு பற்றாக்குறை ஏற்படும். மூன்றாவதாக இந்த போரின் பொருளாதார மற்றும் சமூக விளைவுகளை பார்ப்போம். இதன்போது இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்கள் பொருளாதாரத்தை முற்றிலும் இழந்துவிடும். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி ஐந்து முதல் பத்து விழுக்காடு வரை சரியலாம். அதாவது தொழிற்சாலைகள், வங்கிகள், வணிக நிறுவனங்கள் எல்லாம் செயலிழந்துவிடும். மேலும் இந்த நாடுகளின் பண மதிப்பு கடுமையாக வீழ்ச்சியடையும். இதனால் வேலை வாய்ப்பு இல்லாமல் மக்கள் வறுமையில் வாடுவார்கள். இந்தியாவின் மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற பொருளாதார மையங்களும் பாகிஸ்தானின் கராச்சி, லாகூர் போன்ற வணிக மையங்களும் முற்றிலும் செயலிழந்துவிடும். ஆனால் இது இந்த இரு நாடுகளோடு மட்டும் நின்றுவிடாது. உலக பொருளாதாரமும் பாதிக்கப்படும். ஏனென்றால் இந்தியாவும் பாகிஸ்தானும் உலக வர்த்தகத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அது சம்பந்தமான சமூக அமைப்புகள் முற்றிலும் சிதைந்துவிடும். மக்கள் உணவு, தண்ணீர், மருந்து இல்லாமல் தவிப்பார்கள். இதனால் கலவரங்கள், குற்றங்கள் அதிகரிக்கும். நான்காவதாக இந்த போரின் உலகளாவிய தாக்கத்தை பற்றி பேசுவோம். இப்பொழுது இந்தியாவும் பாகிஸ்தானும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இந்த போரின் விளைவுகளை உணரும். ஆய்வுகளின்படி இந்த போர் உலகளவில் ஒரு பில்லியன் மக்களை பட்டினியால் பாதிக்கலாம். மேலும் ஒரு புள்ளி மூன்று பில்லியன் மக்கள் கடுமையான உணவு பற்றாக்குறையை எதிர்கொள்ளலாம். அதாவது வடக்கு அரைக்கோளத்தில் உள்ள நாடுகளான கனடா, பின்லாந்து, நார்வே, ஸ்வீடன் போன்றவை மிகவும் பாதிக்கப்படும். ஏனென்றால் இந்த பகுதிகளின் வெப்பநிலை மற்றும் மழைப்பொழிவு கடுமையாக குறையும். மேலும் இந்த போர் மற்ற நாடுகளையும் போருக்குள் இழுக்கலாம். இதன் போது ஒரு மூன்றாம் உலகப் போர் கூட தொடங்கலாம். இந்தியாவின் அண்டை நாடுகளான சீனா, ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், இலங்கை ஆகியவையும் மறைமுகமாக பாதிக்கப்படும். ஆனால் இது மட்டுமல்ல, உலக அரசியல் முறையே மாறிவிடும். புதிய கூட்டணிகள் உருவாகலாம், பழைய கூட்டணிகள் உடையலாம். இப்பொழுது ஐந்தாவதாக இந்த போரின் நீண்டகால பாதிப்புகளை பற்றி பேசுவோம். அணுவாயுத போர் முடிந்த பிறகும் மனித இனம் பல தலைமுறைகளுக்கு இதன் விளைவுகளை சந்திக்கும். ஆய்வுகளின்படி கதிரியக்கத்தால் ஏற்படும் மரபணு மாற்றங்கள், புற்றுநோய்கள், பிறவி குறைபாடுகள் போன்றவை பல மில்லியன் மக்களை பாதிக்கும். உதாரணமாக பாகிஸ்தான் கராச்சியில் ஒரு வெடிப்பு நடந்தால் இருபது மில்லியன் மக்கள் பத்து விழுக்காடு வரை தைராய்டு புற்றுநோயால் பாதிக்கப்படலாம். அதாவது பல ஆயிரம் பேர் நீண்டகால உடல் நோய் பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். மேலும் உணவு மற்றும் நீர் பற்றாக்குறையால் மக்கள் தொகை கடுமையாக குறையும். ஆனால் இது மட்டுமல்ல, மனிதர்களின் மனநிலையும் பாதிக்கப்படும். இதன்போது பயம், மன அழுத்தம், நம்பிக்கையின்மை போன்றவை மக்களை ஆட்கொள்ளும்.
கடைசியாக இந்த அணுவாயுத போரை எப்படி தவிர்க்கலாம் என்று பார்ப்போம். இப்பொழுது இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்கள் மோதல்களை, குறிப்பாக காஷ்மீர் பிரச்சனையை அமைதியான வழியில் தீர்க்க வேண்டும். அதாவது இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியஸ்தம், சர்வதேச ஒத்துழைப்பு போன்றவை இதற்கு உதவும். மேலும் இந்த இரு நாடுகளும் தங்கள் அணுவாயுத திறனை குறைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஆயுதங்கள் இருக்கும் வரை போர் ஆபத்து எப்பொழுதும் இருக்கும். இதன்போது உலக நாடுகள் இந்த இரு நாடுகளுக்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டும். ஆனால் இது மட்டுமல்ல, மக்களாகிய நாமும் அமைதியை வலியுறுத்த வேண்டும். இது சம்பந்தமாக இளைஞர்கள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து அமைதி காக்க குரல் கொடுக்க வேண்டும். Pira Insight இந்த பகுதியில் இந்த போரை தவிர்க்கும் வழிகளை தெளிவாக விளக்கியுள்ளது. ஆகையால் இதை பற்றி உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோவில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு அணுவாயுத போர் நடந்தால் ஏற்படும் விளைவுகளையும், எத்தனை மக்கள் பாதிக்கப்படுவார்கள், எந்தெந்த பகுதிகள் அழிவை சந்திக்கும் என்பதையும் ஆழமாக ஆராய்ந்தோம். இதன்போது உடனடியான உயிரிழப்புகள், கதிரியக்க மாசுபாடு, பொருளாதார பாதிப்புகள், உலகளாவிய தாக்கம், நீண்டகால பாதிப்புகள் மற்றும் இந்த போரை தவிர்க்கும் வழிகள் ஆகியவற்றை பற்றி விரிவாக பேசினோம். மேலும் இந்த தலைப்பு நம்மை சிந்திக்க வைப்பது மட்டுமல்ல, அமைதியின் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிறது. ஆகையால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். மறக்க வேண்டாம், Pira Insight சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.